Welcome to Homemaker samayal. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் வந்து பார்த்திங்கன்னா, ரொம்பவே டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியாக பர்ஃபெக்டான பஜ்ஜி வந்து எப்படி வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கடையில் வாங்கின மாவு தான். நீங்கள் வீட்டில் வந்து கடலைப்பருப்பு அரைச்சி அந்த மாவு வேணால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் அந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக அரைச்சிருக்கணும். அது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஜலிச்சு இல்லைனா யூஸ் பண்ணுங்கள். 1.5 கப் அளவுக்கு கடலை மாவு கூட வந்து பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும் போது பஜ்ஜி ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம காரத்துக்கு ஏற்ற போல் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் இதே வந்து பார்த்திங்கன்னா சின்ன பசங்களுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா காரம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உங்களோட டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கேசரி பவுடர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். கலருக்காக, கலர் வேண்டாம் அண்ட் கிட்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேசரி பவுடர் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் அண்ட் கொடுக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜிக்கெலாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் வந்து ஹெல்த்தியும் கூட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம் வந்து பஜ்ஜி மாவுக்கு வந்து இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் ஆகிடக்கூடாது, கெட்டியாகவும் ஆகிடக்கூடாது. இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வந்து பர்ஃபெக்டாக வந்து வராது. இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பண்ணும்போது மேலே வந்து நல்லா வந்து ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அந்த ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா வெளியே தெரியாமல் கரெக்டாக வந்து கோட்டிங் கொடுத்த மாதிரி இருக்குது பாருங்கள். பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள், கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக வரணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. தண்ணி வந்து எப்பவுமே வந்து அதிகமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான பதம் வந்துடும். இப்போ வந்து வாழைக்காவை நல்லா ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி டிப் பண்ணி எடுங்க. ஒரு பக்கம் மேலுக்கும் கீழுக்கும் வந்து மாற்றி மாற்றி திருப்பி போட்டு மாவு ஃபுல்லாக அப்ளை ஆகிருக்கணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமா வந்து நீங்கள் பஜ்ஜி போடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு புஷ்ஷுன்னு வரும். இது மாதிரி ஒன்று ஒன்றா போடுங்க.
சின்ன பாத்திரம் அப்படின்றதுனால வந்து நான் வந்து 3 4 போட்டிருக்கேன். 3 போட்டிருந்தா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்திருக்கும். இந்த மாதிரி வந்து பஜ்ஜி ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக வரும். நீங்கள் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கார சட்னி அப்படி இல்லை தேங்காய் சட்னி வச்சு சர்வ் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. மறக்காமல் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா இதை இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இது வந்து நீங்கள் பஜ்ஜி உடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அது உள்ள ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம், அந்த வாழைக்காய்க்கும் மாவுக்கும் வந்து கொஞ்சம் கேப் இருக்கணும். அது வந்து புஸ்ஸுன்னு வந்து அந்த சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பாருங்கள் இது எவ்வளோ அழகாக இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி வந்து இருக்கணும். நல்லா சூடாக சூப்பராக இருக்குது பாருங்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா கார சட்னி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.